அதாவது மகாபாரத காலம், துவாபர யுகம். இந்த சமயத்துல மகாபாரத போர்க்களத்துல கர்ணன் வீழ்த்தப்பட்டுருவான். கர்ணன் வீழ்த்தப்படும் பொழுது அவனை பெற்ற தாயாகிய குந்தி தேவி அதுக்காக அழுவாங்க. கர்ணனுடைய மனைவியும் அழுவாங்க. சரி, அவனுடைய மரணத்திற்காக இவங்கெல்லாம் இவங்களை சேர்ந்தவங்க அழறது வந்து சரியான விஷயம். ஆனா இன்னொரு லேடியும் அங்க அழுதுட்டு இருப்பாங்க. இதை பார்த்த உடனே தர்மர் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு சந்தேகம் வரும். சரி, அம்மா அழறது ஓகே, அவன் மூத்த புள்ள அழறாங்க, மனைவி ஓகே, இந்த பெண் யார் கிருஷ்ணா, இவ ஏன் அழுதுட்டு இருக்கா அப்படின்னும் பொழுது அப்பதான் சொல்வார் கிருஷ்ணர், இவள் தர்ம தேவதை. அதாவது இந்த உலகத்துல தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு பிறந்த இந்த கர்ணன் இறந்து விட்டதால் இவோ இப்போ அழுதுட்டு இருக்கிறா. இனி இந்த பூலோகத்துல தர்மம் தழைத்தூங்காது, அதுக்கப்புறம் இந்த இடத்துல எனக்கு என்ன வேலை, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அழறான். இதெல்லாம் நமக்கு ஒரு குறியீடு. தர்ம தேவதை வந்து அழறாளா, இவரை தவிர வேற யாரும் தர்மம் பண்றாளா, நீங்க கேட்கிற நிச்சயமா நமக்குள்ள கேள்வி வரும். ஆனா இதெல்லாம் குறியீடு. நாம கவனிச்சு இதோட மெசேஜை நாம ஆழ்ந்து கவனிச்சு நமக்கு எடுத்துக்கணும். அதாவது கர்ணன் மட்டும்தான் தர்மம் பண்ணுவான்றது கிடையாது. நல்லார் ஒருவர் இந்த உலகத்துல இருக்கும் பொழுது அவர் பொருட்டு மாமழை பெய்யுமா, இது திருவள்ளுவரோட வாக்கு. நல்லவன் ஒருத்தன் இருந்தா கூட சரி, அவன் பொருட்டு மழை பெய்யுமா. அதுபோல நல்லவன் இருக்கும் வரை இந்த உலகம் செழிப்பாக வாழும். நல்லவர்கள் அழியும் போது இந்த உலகம் அதோடைய வீழ்ச்சியை காணும்.